Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் அவல் வச்சு 10 நிமிஷத்தில் நல்லா சத்தான நல்லா டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாண்டி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு லேஸ் அவல் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சிகப்பு அவல் கூட பயன்படுத்தலாம். நான் எடுத்திருக்க கப்புடைய அளவு வந்து 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு கிறிஸ்பி ஆயிடுச்சுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போது அதே வாணலியில் அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வறுத்துட்டு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு அதுவும் இந்த வெயில் காலத்தில் சேர்க்குறது ரொம்பவே நல்லதுங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. பாசிப்பருப்பு இந்த மாதிரி லேசாக கலர் மாதிரி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது எல்லாமே நல்லா சூடாக ஆறட்டும். இப்போ மிக்சி ஜாரில் வறுத்த அவலை போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த அவல் பொடியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை போட்டு ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக பொடி பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் அதே பவுலில் மாற்றிடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் பாசிப்பருப்பை வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை பொடிச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக மாவாக ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க, போதும். பாசிப்பருப்பு பொடியை மட்டும் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை போட்டுக்கலாம். கூட 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். நான் இன்றைக்கி வெல்லத்தில் செஞ்சுருக்கேங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையில் கூட செய்யலாம், அல்லது கருப்பட்டி கூட பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். இன்னும் நல்லா சத்தாக இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து வடிகட்டி வாணலியில் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். பாகு வரணுன்ற அவசியம் இல்லை, கரைஞ்சிருந்தாலே போதும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது கொதிக்க ஆரம்பித்ததும் பாசிப்பருப்பு பொடிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த பாசிப்பருப்பு பொடியை இந்த வெல்லத்தோடு சேர்ந்து கொஞ்சம் திக்காகிற வரைக்கும், நல்லா வெந்து வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா தண்ணியாக இருக்குது. ஒரு 5 நிமிஷத்துக்கு இதில் நல்லா கொதிக்கும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டி பட்டுரும். இந்த பாசிப்பருப்பும் நல்லா வந்து வெந்து வந்துடும். அதோடைய பச்சை வாசனைலாம் எதுவும் இல்லாத மாதிரி. பாசிப்பருப்புடைய பச்சை வாசனைலாம் போனதும் ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆனதும் இப்போ வந்து நம்ம அவலும் வேர்க்கடலையும் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்து கலந்து விட்டுறலாம்.
அவல் பொடி சேர்த்ததுமே அந்த அவல் பொடி வந்து வெள்ளை தண்ணி எல்லாத்தையும் இழுத்து நல்லா திக்கான ஒரு டெக்ஸ்சருக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டுன்றனால நெய் சேர்க்கும்போது இன்னுமே அதோட டேஸ்ட் வந்து அதிகரிக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஏலக்காய் தூளும் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம எடுத்து லட்டு பிடிக்கிற பதத்துக்கு ரெடி ஆகணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா திக்காக வரட்டும். ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். ரொம்ப நேரம் ஆகாதுங்க. அவ்வளோதான். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் நம்ம லட்டு ஷேப்லேயோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் இந்த ஸ்வீட்டை. இந்த ஸ்வீட்டில் நம்ம வந்து பாசிப்பருப்பு, அவல், வேர்க்கடலை இது எல்லாமே சேர்த்துருக்கோன்றனால ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்காக இருக்கும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. நான் இந்த மாதிரி ஒரு சின்ன மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து செய்யும்போது நல்லா பார்க்குறதுக்கு ஷேப் ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம எடுத்து லட்டு பிடிக்கிறதா இருந்தாலும் பிடிச்சிக்கலாம். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் கொஞ்சமாக நெய் தடவி விட்டுருக்கேன். நெய் தடவிட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்வீட்டை போட்டு நல்லா அழுத்தி விட்டு எடுத்திங்க அப்படின்னா அழகாக இந்த ஷேப்புக்கு கிடச்சிரும். இதே மாதிரி ஒவ்வொரு பைட்ஸும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கடைகளில் எதேதோ ஸ்நாக்ஸ் வாங்குகிறோம், அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்குங்க. அழகாக இந்த மாதிரி கப்பில் வச்சு அழுத்தி அழுத்தி நம்ம இதே ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்க இந்த ஒரு கப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் ஒரு 14 உருண்டை கிட்ட வந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோட டெக்ஸ்சருமே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை